அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு டேட் வந்து ஆகஸ்ட் இருபதுங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. கோயம்புத்தூரில் அவுட்டர் பைபாஸ் போட்டிருக்காங்கள, ம மதுக்கரையிலிருந்து மாதம்பட்டி வரைக்கும். அந்த ரோடு இன்னைக்கு என்ன கண்டிஷனில் வேலை முடிஞ்சிருக்குது அப்படிங்கிறத நம்ம ட்ராவலில் பார்க்கலாங்க. நம்ம இந்த வண்டியில் தான் இன்னைக்கு ட்ராவல் பண்ண போகிறோம். இந்த ரோட்டில் நம்ம வந்து கரெக்டாக தீத்தி வளைங்கிற இடத்துல இந்த ரோட்டில் மேலே ஏறுறோங்க. இந்த ரோடு என்ன கண்டிஷனில் வேலை முடிஞ்சிருக்குது, இதில் போக்குவரத்துக்கு வண்டிகளை திறந்துட்டு இருப்பாங்களா, வண்டிகளை போயிட்டு வந்துட்டு இருக்குதுங்க. நாம் அது வழியாக தான் ட்ராவல் பண்ண போகிறோம். அப்படி கண்டிப்பாக பாட்டு வாங்க, இந்த ரோடு என்ன கண்டிஷனில் வேலை முடிஞ்சிருக்குங்கிறத பார்க்கலாம். இந்த வண்டியில் தான் நம்மளோட ட்ராவல் இன்னைக்குங்க. நம்ம கூட நம்ம செந்திலன் இருக்காரு, குமார் இருக்காரு. அப்படி அப்படி கமெண்ட்ரி கொடுத்துட்டு வரோம். இந்த ரோடு எப்படி இருக்குதுங்கிறத பார்த்துடலாங்க. அப்போலாம் ரோடு பார்க்கறக்கு நம்ம கொடைக்கானல் ரோடு பார்த்தோங்கல்ல, அதே மாதிரி இருக்குது.
ஆ, அந்த மாதிரி
ஜம்முன்னு மலங்காட்டு ஓரத்தில் போறக்கு சூப்பராக இருக்குது.
சூப்பர்.
ஆனால் இன்னும் முழுசாக வேலை முடியல. தீத்தி வளர்த்துக்கிட்டெல்லாம் இன்னும் வேலை முடியாமல் தான் இருக்குதுங்க. ஆனால் போக்குவரத்துக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அருமை அருமை. இந்த ஏரியாவில் எப்படி இருந்தாலும் பயங்கரமாக டெவலப் ஆக போகுது.
இறங்கி இதில் போகணும் பாருங்க. இந்த தடத்தில் வந்தாங்க வாழை கட்டிக்கிறாங்க. இதில் வந்துன்னா தெரியுதாண்ணா, இதை இதில் போய் பாருங்க, அது அந்த வாழைக்காட்டுக்குள்ள ஒரு மூலையில் ஒரு மோட்டர் எடுக்க முடியல. அது ஆனை கூட வரும்னு சொன்னார் தெரியுமா அவரு?
ம் ம் ம்
பெரிய மோட்டர், வெறும் மோட்டர் மட்டும் கட்டாக்கி போயிருந்தாரு நடராசன் சொன்னார்.
இந்த மலை ஒரே பாறையாக தெரியுதுண்ணா.
ஒரே பாறை.
ஆ எங்கேயுமே கிராக்கு இல்லை, வேற தனித்தனியாக பிட்டெல்லாம் இல்லை. அது இன்னுமே அந்த மொகுல் போறக்கெல்லாம் அத்தனை அருமையாக இருக்கு. நல்ல மழை காலத்துல இந்த ரோட்டில் போறதுக்கு செம்ம.
சூப்பராக இருக்கு. அப்படியே லேசாக பூ தூரிட்டு இருக்கிற போது போனோம்.
பூரா அந்த ஏரியா பூரா எல்லாம் விவசாயம் நடந்துட்டு இருந்தது தாங்க. நீ இதெல்லாம் வீடு ஆகி போயிடும். நல்லா டெவலப் ஆகக்கூடிய ஏரியா. அவுட்டர் பைபாஸ் ஓப்பன் ஆயிருச்சு அப்படின்னா இது
இதா இந்த கம்பி வேலி போட்டிருக்கிறாங்கல்லண்ணா, அதில் உள்ள போனோம்னா பாருங்க, அந்த சாட்டர் ரூமுக்கு பாருங்க, அவரத்து நேரம் இருக்கும் போது
பாதி பாதி பிட்டு பிட்டா போட்டிருப்பாங்களோ தெரியுது ரோடு.
பாதி முக்கால்வாசி வேலை முடிஞ்சதுண்ணா.
ம் ரோடு ஜம்முன் ஆகி போச்சு. சர்வீஸ் ரோடு கீழே உடலியாட்டு இருக்குது.
சர்வீஸ் ரோடு உள்ள இது உனக்கு டோல்கேட் வராது.
ம் ஏ
இது
இந்த இந்த மலை பார்க்கறக்குங்க, இந்த ரோட்டை பார்க்கறக்கு, இந்த காத்தடிக்கிறதுக்கு அப்படியே மனசுக்குள்ள நம்ம புரட்சி தலைவர் பாடின பாட்டு மனசுக்கு வரும். பாடும்போது நான் தென்றல் காற்று, பருவ மங்கையோ தென்னங்கீற்று, நான் வரும்போது ஆயிரம் மலர்கள் காண வந்ததென்ன, அந்த மாதிரி அவ்வளோ ஒரு இனிமையா இருக்குதுங்க.
சூப்பராக இருக்குது கிளைமேட்டுக்கும் இந்த எங்கால் பா
இந்த காத்தடிக்கிறதுக்கும் அப்படியே இளம திரும்புது.
காற்று மெயின் காற்று தான் இங்கே.
காத்து அப்படியே பாருங்க, அப்படி எவ்வளோ ஒரு அருமையா.
கோயம்புத்தூரை ரவுண்ட் பண்ணி பைபாஸ் போட்டாங்க. வேறு டவுன் எப்படி தெரியுதுன்னு வேறு அந்த பக்கம்
ஆமாம். ஆ இந்த இடத்துல பாருங்க கோயம்புத்தூர் சூப்பராக வியூ தெரியுது.
ஆ
நம்மளுக்கு ஜூம் வேறு இல்லையா இருக்குது. ஆ சூப்பராக தெரியுது கோயம்புத்தூர்.
அப்படியே முழுசா ஜம்முன்னு.
ஆ நல்ல மேடாக இருக்கு. அந்த இதெல்லாம் தெரியுது வரணும். அப்படியே காலையில் பாட்டு வந்தாங்கள.
ஆமாண்ணா,
ஓ சூப்பர். ஓடு ஓடு ஓட்டு.
தெரியுது கோயம்புத்தூர்.
இன்னும் எப்படியும் ஒரு ஆறு மாதத்துல ஆயிரம் மாட்டேங்குது வேலை முடியும்.
வெங்காயமெல்லாம் அறுவடை பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஆமாம், பூரா விவசாய ஏரியா. அப்புறம்
அப்புறம்
ஏரியாவில் இன்னும் கொஞ்சம் நல்லா அப்புறம் விவசாயமெல்லாம் இருக்காது. அருமையான விவசாய ஏரியா தான் இருந்தாலும் பாருங்க. அப்படியே இந்த மலங்காட்டுக்கு இந்த ரோட்டுக்கு ஒன்றும் நிற்கிறே இல்லை.
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
அப்படியே அந்த மலங்காட்டு ஒட்டியே தான் இந்த ரோடு போகும். நாம் மாதம்பட்டி வரைக்கும் இந்த ரோடு வண்டியில் வாகனத்துக்கு போகிறக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ரெடி ஆயிருச்சு. முதல்ல போய்க்கலாம். இடையில எங்கேயும் தோண்டி போட்ட மாதிரி தெரியல பார்த்தா.
இல்லை இல்லை போட்டாங்க.
ஆ ஆ ஒரு சைடு ரோடு ஓப்பனில் இருக்க மாட்டேங்குதுங்க. கோயம்புத்தூர் இவ்வளோ பெரிய டவுன் எங்களுக்கு கேமரா கொஞ்சம் சரியில்லைங்க. அப்படியே ஜம்முன்னு தெரியுது.
அப்படியே அந்த மலை கரக்குலாம் பாருங்க எவ்வளோ.
அந்த கண்ணாடி ஏற்றி விட்டுக்குமார் காத்து கர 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 கரன்னு வருது.
எல்லாமே சைட்டு தான்.
ஆமாம், இது பூரா சைட் சைட்.
ஆமாப்பா, இது பூரா சைட் தான். அது பூரா இது பூரா ஏதோ பெரிய கம்பெனி சைட் ஆட்டு இருக்குது.
இதே ஜி ஸ்கொயர் போட்டுக்கிறான்னு நினைக்கிறேன்.
ஆ
ஜி ஸ்கொயர் சைட் சொன்னீங்க, அது கொடி பறக்குது.
ஆமாம், அதுதான்.
ஜி ஸ்கொயர் தான்
ஆமாம்
ஆமாம், யானையெல்லாம் வராதா?
வரு.
பாருங்கண்ணா.
ஓ, இங்கே மலங்காட்டு அடிவாரத்தில் ஆன வராது இருக்கு.
ஆ
என்ன கம்பி இல்லை, கரெக்ட் லைன் போட்டிருக்கிறாங்க வரு.
ம்
அந்த நேர் தான் சரவணன் சரவணன் தோட்டம்.
இங்கே தான் பூரா பாலம் கட்டுறது பூரா இங்கே தான் வச்சுருந்துருப்பாங்க இருக்குது. ஆ சரவணன் தோட்டம்
ஆ
சரவணன் தோட்டம் இது நேரம் அந்த பக்கம் தான். அந்த மரத்துக்கு கொஞ்சம் தள்ளுது.
ஆ பூராமே கட்டடமாகி போச்சுண்ணா
அட ஆமாம், பூராம கட்டுறோம்.
இதுதான் அந்த இந்த காலேஜ்.
இது. ஆமாப்பா, இந்த காலேஜுக்கு இப்படி உள்ள முட்டிட்டு வரும்ல.
ஆ இதில் நேரம் ஒரு ரோடு போங்க. இதில் நேர் போனோம்னா அந்த அந்த
அருமை. ஒன்றுமே இந்த ஏரியா வரணும், நம்ம இந்த ரோட்லேயே முட்டிடலாம்.
ஆனால் இதெல்லாம் சரியான டெவலப் ஆகும்ண்ணா.
ம்
நீ இதெல்லாம் ஒன்றும் நிகரில்லாத
ஆ ஆ இது இந்த காலேஜ் கிட்ட வர்றதுனாவே பூரா.
நேராகவே போகிறதா அந்த அளவு போகிறதா.
ஆ இந்த இதுலேயே போ, அந்தளம் போக வேண்டாம், இதுலேயே போ.
இந்த காலேஜ் பேர் என்ன காலேஜ்?
அது என்னமோ வெங் வெங்கடாசலபதி என்னமோ, ஆஹா அது என்னமோ ராமகிருஷ்ணாவோ என்னமோ நினைக்கிறேன்.
ஆமாம், அந்த காலேஜ் தான் இது.
ஆ அதுக்கு பக்கமாக அன்னைக்கெல்லாம் இது பூரா மலை காட்டுக்குள்ள இருந்துச்சு.
ம்
ம்
இப்போ இது பூரா பைபாஸ் ஓரமாகி போச்சு.
பைபாஸ் ஓரத்துக்கே வந்துடுது காலேஜ்.
டாடா இப்படி ஆகி போச்சா?
பயங்கரம்.
என்ன ஜி ஸ்கொயர் சிட்டி தான் அது.
ஈ ஸ்கொயர் தான்.
ஆமாப்பா,
ஸ்கொயர் அது.
அருமையான வியூவில் சைட் போட்டாங்க. எங்கே சொன்ன மாதிரி லாரி வேறு எதுக்கு நிற்கிது? ஆப்போசிட் தான் போகணும். ஆப்போசிட்டில் போகலாமா இந்த தள்ளி போகிறது தெரியலையா? இல்லை இந்த கல் வச்சுருக்குது ஆப்போசிட் தான் போகணுமான்னு தெரியுது. பார்த்தா தானே.
இந்த கார் தான் மொத்தம் நாங்கள் விரும்புகிறேன்.
இல்லை ரைட்லேயே விடு, ரைட்லேயே விடு.
இதுலேயே போயிடலாம்.
கல் வச்சுட்டு இருக்குதாங்க.
அந்த போய் போய்க்கலாமா?
ஆ வேண்டாம், அப்படியே போ. இந்த கல் வச்சுட்டு இருக்குது.
இந்த இதெல்லாம் பாருங்க, இதெல்லாமே சைட் ஆயிடுச்சு. அது எங்க இருந்தா இருக்குது
ஓ, நம்ம லெஃப்ட் வருது வண்டி. ஆமாப்பா, போட்டாங்கன்னா பெரிய சைட்டாக தானே போடுறாங்க.
குறைஞ்சது ஒரு
இதெல்லாம் சைட்.
யாரும் அடா சாமி,
ஆயிரம் ஜெயிட்டு ரெண்டாயிரம் ஜெயிட்டு போகிறோம்.
நாம் ஒரு வாங்கிட்டு வந்தோம்னா நான் கூட
டவுனை எப்படித்தான் தெரியுதுன்னு கொச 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 கொசன்னு வெள்ளை வெள்ளையன்னு கட்டடமாகவே தெரியுது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பாருங்க,
ஆட ம்
நேருக்கு நேர் பக்கம் நம்மளுக்கு நேர் வாங்க.
இதில் வந்திருந்தா நேருக்கு நேர் உக்காந்தெல்லாம் உள்ளே பூந்து வர வேண்டியது. ரைட்,
அதான் நான் இனிமேல் வரும்போது இதில் வந்துக்கலாம்.
இதில் வந்துடலாம். இதை ரோடு ஆயிடுதில்ல.
ஆ
ஆனை வருண்ணா பாருங்க, அதை போட்டிருக்காங்க
ஆமா, ஆனா வருங்க.
நான் போகிறேன் பாரு.
பாரு. ஆ ஆனை இது போட்டிருக்காங்க பாரு, லைன்.
ஆமாம் போ. கரண்ட் லைன் போட்டு விட்ருக்காங்க. யானையெல்லாம் கம்பல்சரி வரமாட்டேங்குது.
ஆ, மலை அடிவாரத்துலேயே வரும்.
ஆமாம், அப்புறம் எனக்கு வராமல் இருக்கு.
இதோ தி ஸ்கொயர் சிட்டி. இதோ மக்கா.
இது என்ட்ரன்ஸ் ஆட்டது.
ஆ seven hill city. ஓ, மொட்டை கடை கறந்தவங்களுக்கு பூரா இன்னைக்கு அடிச்சது ஜாக்பாட். என்னமோ அங்கே போயிட்டு இந்த இடத்த காண மாதிரி தெரியுதப்பா பார்த்தா.
ஓ, அந்தால போகணுமே என்னமோ.
ஆ
இதில் அங்கெல்லாம் போய்க்கலாம் கீழே.
இல்லை அவடத்தையா போய் பார்க்கல, பைக்காரெல்லாம் போகிறாங்க வரும். ஆ இல்லை அவடத்தையா இறங்கி இப்படி வர மாதிரி கொடுத்துருப்பாங்க இருக்குது. அதெல்லாம் இறங்கிக்கலாம் இறங்கிக்கலாம். அங்கே தான் ரோட்டை காணும். அங்கே அங்கே வண்டி கீழே வருது வரு.
அது ஏறுது வேறு ஆட்டோ ஒன்று மேலே தெரியுதா?
ஆமாம்.
ஆட்டோ மேலே ஏறுது.
இல்லை, அது தடம் இருக்கு.
ஆ சரி விடு பார்ப்போம். இந்த இடமெல்லாம் தான் கொஞ்சம் ரோடு இன்னும் போடாமல் இருக்குதுங்க.
ம்
போட்டுருவாங்க. ஆனால் வண்டி வாகனம் போகிற விட்ருக்காங்க. வண்டி வாகனம் போகலாம்.
இதெல்லாம் சொன்னாப்புல அது பக்கத்தில் மலங்காட்டு பக்கத்தில் சைட் ஆகிடுது, எல்லாம் வீடு ஆகிடுது பாருங்க.
ஆ இதெல்லாம் பஸ்ஸே வீடு ஆயிருந்துருக்குதுண்ணா.
ஆ பூரா வீடு ஆகிடுது.
பூரா சூப்பர் சூப்பர் ரோடுகளாடி இருக்குது பாருங்க. இந்த பாலத்துக்கிட்ட மட்டும் இன்னும் வேலை முடியாமல் இருக்குது. ஜி ஸ்கொயர் தாண்டி கொஞ்சம் தூரத்தில் இந்த பாலம் இன்னும் வேலை முடியலைங்க. இந்த இடத்துல அப்பவும் கீழே இறங்கி போகிறக்கெல்லாம் வழி விட்டுருக்காங்க. கீழே இறங்கி போய்க்கலாம். பிரமாதமான காற்று. இப்படியே நகரமயமாயிட்டே போச்சுன்னா என்னத்துக்குண்ணா ஆகு? ஆ
எல்லாம் வருங்காலத்தில் மாத்திரைகளை சாப்பிட்டுக்கிறது தானே.
என்னண்ணா அது?
இட்லி காலையில் டிஃபன் இட்லினா அதுக்கு ஒரு மாத்திரை,
ஆ ஆ ஆ அப்படித்தானே.
மத்தியானம் லஞ்சுன்னா அதுக்கு ஒரு மாத்திரை.
மேலே இருக்கிறதா
இப்போ இப்போவே இத்தனை நோய் வந்துட்டு என்ன கருமா? இந்த இடத்துல தான் அந்த ரெண்டையும் ஜாயின் பண்ணுறக்கு வேண்டி விட்டுருக்குறாங்க. ஓய்
இன்னும் அதுதான் மெயின் ரோடா இருக்கு.
ஆ அது மெயின் ரோடா? அது மெயின் ரோடா இருக்கா?
இல்லை
அப்போ இன்னும் அந்த மலை எண்டு எண்டே போகணும்.
அந்த எண்டு போகணும்.
ஆ இந்த இடத்துலலாம் கொஞ்சம் வேலை முடியாமல் இருக்குதுங்க.
இது ஒரு
லாரி வேறு வருதியா?
லாரி வரும் போய்.
கோவை
ஆ போகலாம் போகலாம்.
கோவை புதூர்லேருந்து ஒரு ரோடு நேராக வருது தெரியுமா? அந்த இறக்கத்தில் இப்படி காரணம் இறக்கத்தில்.
ஆமாம் ஆமாண்ணா, நம்ம இல்லை இங்கே வந்திருக்கிறோம்னா நாங்கள் இந்த இதே நேரம் அந்த ஒரு அப்பார்ட்மெண்ட் இருக்குதுன்னா அதில் போய்.
ஆமாம் ரைட் ரைட்டு. ஆ
ஆமாண்ணா, அன்னைக்கு நான் கூட நீங்கள் கூட சமையல் சாமானம் வாங்குறதுக்கு வந்தீங்கல்ல, நாங்கள்
ஆமாம்
ஆ ரைட், அதே தான் அதே தான்.
ஒரு வேலைக்கு வந்து இங்கே நின்றுட்டு இருந்தோம்ல.
ஆ ரைட், அதே அதே இதே இந்த அடுத்த அப்பார்ட்மெண்ட்டில் உள்ள ஆ இப்போ இதில் போனோம்னா இங்கே போயிரு, நாம் இதுலேயே நேராக போய்க்கலாம் இல்லைங்களா?
இது பாருங்க. ஆ நேராக விடு நேராக விடு. காரெல்லாம் வருது. ஆ ஆமாம், இது கோவை புதூர் போகிறது. ஆ இரு இரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். சாமி அந்த அப்பார்ட்மெண்ட் லாஸ்ட்.
இந்த இடத்துக்காரருக்குலாம் அடிச்சது ஜாக்பாட்.
ஆ இந்த பைபாஸ் வேறு இடத்துக்காரருக்கு
ஆ ஆ அவிலுக்கு போனது போனது அதிலிருந்து அந்த
ஷார்ட் பாட்டெல்லாம் அடிக்கலீங்க. ஓ போன பேர்
எங்கேன்னா இதில் போனீங்கன்னா அவருக்கு நேரம் அந்த அந்த மரத்துக்கிட்ட வந்து ரோடு இப்படி டர்ன் ஆகும்.
அது. ஆ ஆமாம் ஆமாம்
இது வந்து கோவை புதூருக்கு நேர் பின்னாடி.
ஆமாம்.
வண்டி வருது.
நாம் அந்த அந்த இவர் இன்ஜினியர்
இன்னும் இதெல்லாம் வேலை முடியலைங்க.
முடியல முடியல.
இன்ஜினியர் இருக்கிறாருல, அவர் அன்னைக்கு ஃபோன் பண்ணாரு தெரியுமா?
இதெல்லாம் இன்னும் ரெண்டு மூணு மாதம் ஆயிரும்.
நம்ம ஒரு பாயிண்ட்டுக்கு போயிருந்தப்போ கை காட்டிட்டு போனார்ல ஒருத்தர்.
ஆ ஆமாம் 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 ஆமாம்.
அவர் சொன்னார், இதில் நேராகவே போனால் போய்க்கு ஒவ்வொரு இடத்துல வேலை முடியாத
அது அது
இல்லை அவிய எப்படி இருந்தாலும் அவிய ஓரக்கு வரக்கு அப்புறம் மண்ணு கொண்டு போறக்கு வரக்கெல்லாம்
இருக்குன்னு.
ம் ஆமாம்.
தடம் முத்தானே ஆகணும்.
லெஃப்ட்லேயே போய்க்கிறியா?
ஆ இதுலேயே
ஆ லெஃப்ட்லேயே விடும்.
நீ இந்த ரோடு அங்கே வரைக்கும் போட்டாச்சு, நீ பக்கம் தான் அவ்வளோதான் வந்து
நீ என்ன என்ன மலை பக்கமாக வந்துட்டும் பாரு.
ஆ அந்த மலங்காடு முடிகிற இடத்துல வந்து அங்கே அங்கே ஏற
ஆ
ஒரு ஒரு கிலோமீட்டர் அவ்வளோதான்.
மாதிரி எவ்வளோ தூரம் இருக்கு மொத்தமாக? அந்தளவு மேட்டு பழத்து வரைக்கும் போட்டாங்களான்னு தெரியல. அந்தளவு அவுட்டரில் கொண்டு போகிறது
அது பக்கமாக அப்படியே அது முக்கால் திட்டம் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க.
அதிகமாக போடல,
இன்னும் வண்டி வாசியெல்லாம் இல்லையா?
அண்ணா அண்ணா அந்தளவு வேலை முடியல.
இன்னும் அந்த அளவு போடல, இந்த அளவு போட்டுருக்கு.
ஆ ஆனால் அந் அப்படியே இந்த ரோட்டில் போகிறக்கு சூப்பராக இருக்குங்கண்ணா. இந்த மலையொட்டியே இப்படி போதா ஆகிறதுக்கு பிரமாதமாக இருக்கு.
ஆமாம்,
ஆனால் இங்கே குட்டை தனி குட்டைன்றது இருக்குது நிறைய போட்டாங்க.
மழை பெஞ்சு தண்ணி வந்து எப்படி நிற்கிது பாரு.
ஆ குட்டையில ஃபுல்லாக
இது வந்து இந்த பள்ளம் வந்து நேர் மழைக்காட்டு தண்ணி வர்ற பள்ளம்.
ஆமாம், அது என்னது, அது நேரம் போயிட்டு இருக்குது வேறு பள்ளம் இருக்குது.
பள்ளம் இருக்குது.
மழங்காட்டில் மழை பெஞ்சுன்னா அப்புறம் தண்ணி போக முடியும். இன்னும் போகணும்ப்பா, இன்னும் அங்காதலிது வரும் முடிகிற இடம்.
ஆமாம், ஓ ஆமாங்க, இந்த மழை இன்னும் அங்கே.
ஆ ஆ
அதான ஒரு ஒரு கிலோமீட்டர் வரும்னா
ஆ இது கீழே இறங்கி அந்த லேர்னா வேற.
இந்த இடத்துல ஒரு தடம் போகுது. இது எங்கே போகுதா காணோம். ஆ இது கொஞ்சம் இதில் போய் சேருமா?
இது அதுக்கு முன்னாடி வருங்க.
ஆ நீ நேராக விடு.
இல்லைண்ணா. இது எந்த தரம் தெரியுங்களா?
இந்த செக் போஸ்டெல்லாம் இருக்குது, அதுக்கிட்ட வர்றது.
செக் போஸ்ட் கிட்ட அந்த ஒரு கவர்மெண்ட் போர்டு வந்து எடுக்கும் தெரியுமா?
ஆ ஆமாம் ஆமாம், சொல்லுங்க.
பச்சை வண்டியில் வந்து சரவணனை கூட்டிகிட்டு வந்தார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
இந்த செக் போஸ்ட் ஒட்டியே ஒரு ரோடு இப்படி வரும். தத்தனம் கல்லு பாருங்க எப்படி கல்லுன்னு.
வலிங்கல்ல
இல்லைனாலும் சும்மா.
ஏதோ சதரக்கல் உடச்சு கட்டணம் கட்டிட்டா என்னன்னா
ஆ
ஒரு இதுக்கே தான்.
பாறை பாரு, அந்த பாறை பாரு, கல் உடச்சது எப்படி இருக்குதுங்க பாரு.
ம் கல்லே ஃபஸ்ட்டு அடிக்க அடிக்க வச்ச மாதிரி இருக்குது அது.
ம்
இது
இந்த இடமெல்லாம் கொஞ்சம் வேலை முடியாமல் இருக்குது. அப்படியே பொடுகு பொடுகுன்னு போகிறவங்களுக்கு அருமையான ரோடு.
ம்
சல்லு புல்லுன்னு அழுத்தி பிடிச்சி போகிறக்கு ஆகாது.
ம்
டிராஃபிக்கெல்லாம் பொடுகு பொடுகுன்னு அவுட்டரில் போய்க்கலாம். அதில் போனால் பேரூர் போய் அப்படி போய் சுற்றிட்டு வரணும். எங்களுக்கெல்லாம் சிரமமாக தான் இருந்துச்சு. இனிமேல் பிரச்சனை இல்லை.
ரோடு தான்
கிட்டத்தட்ட அந்த ரோடு முடிகிற ஓரத்துக்கு வந்துட்டாங்க. வீடியோவில் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. இந்த கண்டிஷனில் தான் வேலை முடிஞ்சிருக்குது மாதம்பட்டி வரைக்கும். இன்னும் முடிவாக வேலை முடியல.
இந்த இந்த பைபாஸ் வந்துண்ணா எங்கேருந்து வருதுங்க?
எதுண்ணா
இந்த பைபாஸ் ஆரம்பிக்கிறாங்கல்லங்க,
அதான் இது என்ன இந்த இடம் தானே?
இந்த இடத்துல இருந்து ஆரம்பிச்சு எங்க எது வரைக்கும் போகுதுங்க?
இங்கே இருந்து ஆரம்பிச்சு அது இப்படி அவுட்டரில் சுற்றிட்டே போய் மேட்டுப்பாளையத்து ரோட்டில் போய் ஜாயிண்ட் ஆகுது.
மேட்டுப்பாளையம் ரோட்ல நரசிம்ம நாயக்கன்பாளையம்
ஓ, அங்கே ஜாயிண்ட் ஆனால் இப்போ நேராக ஊட்டி போயிரு.
ஆமாம், ஊட்டி போகிறக்கு ஊட்டி போகிறக்கு வேண்டியது இந்த ரோடு.
ஓ, இப்போ கேரளாவிலிருந்து வர்றவங்களுக்கு வந்து ஊட்டி போகிற மாதிரி.
ஆமாம், ஒன்றும் தான்.
ஓய் அதே எந்த லைன்ல இருந்து போனாலும் நம்ம இந்த ரோட்டில் ஊட்டி போய்க்கலாம்.
கேரளா, பொள்ளாச்சி உடுமலைப்பேட்டை
ஆமாம், அது அவங்க வந்து டவுனுக்குள்ளே வந்துட்டு கிடக்குறாங்கல்ல அந்த கூட்டம் பூரா.
ஓ ஆ ரைட் ரைட்.
நரசிம்மநாயக்கம்பாளையம்னு ஒரு ஊர் இருக்குதுண்ணா, மேட்டுப்பாளையம் ரூட்டு.
இப்போ பழசு வந்து இப்போ இப்போ போயிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா நேராக இப்போ இங்கிருந்து எங்கே போனாலுமே நேராக அப்படி போய் அன்னூர் போய் அப்படித்தான் ஊட்டி போகணும்
ம்
ம்
ஆஹா, டவுனுக்குள்ளே போய் தான்
இல்லைங்களா?
ஆ டவுனுக்குள்ள நேரு
போகணும்.
டவுனுக்குள்ளே போய் டவுனுக்குள்ளே போய் மேட்டுப்பாளையம் ரோடு.
டவுனுக்குள்ளே உக்கடம் போய் ம் உக்கடம்
ஆமாம்,
ஆ ஆனால் இது வந்து இப்போ
போய் போகணும். அது ஒரு
ஒன்றே டவுனுக்குள்ளே போக தேவையில்லை, அவுட்டரை சுற்றிட்டு போயிடும்.
பிரச்சனை இல்லை. ஆ ரைட்.
அதுலேயே ஒரே ரோடு.
இப்போது பொள்ளாச்சி கேரளாவிலேருந்து வர்றவங்களுக்கு அது ஊட்டி போகிறதுக்கு இது ஈஸியான வழி.
ஈஸியான வழி, ஈஸியான வழி.
ஆ அதான் கேட்குறேன். Right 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 right.
இந்தெல்லாம் இருந்து வரையில பூரா பேர்த்துக்குமா அந்தளவு மேட்டுப்பாளையம் போகிறதுக்கு அருமையான வழி.
அருமையான ரூட்.
டவுனுக்குள்ளே போய் டிராஃபிக்கில் சுற்றிட்டு இருக்க தேவையில்லை.
போக வேண்டியது போக போக அப்படியே இந்த இயற்கையில் பார்த்து அப்படியே போகலாம்.
இதில் வேணால் லெஃப்ட் போய் தான் ரைட் ஏறணும் எப்படி இருந்தாலும்.
ஆமாம் ஆமாம்,
சரிங்க, இதோட இந்த வீடியோ முடிஞ்சதுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
கண்டிப்பாக. இல்லை இன்னும் நாலு வருஷம் கழிச்சு வீடியோ பார்க்குற பார்க்குறவங்களுக்கு அடா அன்னைக்கு சொன்னாங்க அந்த மாதிரி பைபாஸ் ஒன்று போட்டிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு தோணுமில்லைங்க.
ம் ஆ ஆமாம், எப்போ இன்னும் கொஞ்ச நாளில் இந்த வேலை முடிஞ்சிருங்க. இன்னும் இதில் வேறு மேம்பாலம் கட்டுறாங்க, இதை கொண்டு இந்த இடத்துல ஜாயின் பண்ணுறதுக்கு வேண்டி கட்டுவாங்க இருக்குது.
ஆமாம் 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 ஆமாம். இதெல்லாம் மேலேயே போகிற மாதிரி தான் பண்ணுவாங்க பாருங்க. இதில் போய் அப்படி போகிற மாதிரி தான்
அதில் அப்படியே மேலேயும் போய்க்கலாம், இந்தெல்லாம் வந்து இப்படி கீழே இருக்கிற மாதிரி வண்டி விட்டுருவாங்க.
வண்டி விட்டுருவாங்க. அதை
இங்கே போய் மட்டும்தான் ரவுண்ட் அடிக்கணும் இப்போதைக்கு. ரவுண்ட் அடிக்கிறதுக்கு இடத்தவே காணுமே, அங்கே சிக்னல் போய் தான் ரவுண்ட் அடிச்சு வரணும்.
ஆ அவ்வளோ தூரம் போவாங்க.
சரி, ஆ நன்றி, வணக்கம். இந்த வீடியோ இதோட முடிஞ்சதுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம் அருமையான ஒரு இடத்தோட.